செம்மணி என்பது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஓரிடமாக இருக்கலாம். ஆனால் அந்த பெயரை கேட்டவுடன் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு, குறிப்பாக ஈழத் தமிழர்களுக்கு மனதிலே வலியும் வேதனையும் ஒருவித பயமும் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒன்று. 1990களின் பிற்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து யாழ்ப்பாணம் கைப்பற்றப்பட்ட பிறகு, குறிப்பாக 98ஆம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசாமி என்ற ஒரு மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டு தன்னுடைய குடும்பத்தாரோடு கொலை செய்து புதைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் செம்மணி முதலில் அதிக பிரபலம் பெற்றது. அதுக்கு பிறகு இந்த வன்கொடுமை மற்றும் கொலை சம்பந்தமாக கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச என்ற இராணுவ சிப்பாய் மூலமாக இன்னும் பல பயங்கரமான உண்மைகள் வெளிவந்து அங்கே நூற்றுக்கணக்கான மனித புதைகுழிகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. 20க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். இது பற்றிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. சர்வதேச கண்காணிப்பின் மத்தியில் புதைகுழிகள் தோண்டப்பட்டிருந்தன. என்றாலும் ஒரு 15 முதல் 20 வரையிலான புதைகுழிகளும் மனித எச்சங்களும் தான் அங்கே ஆகப்பட்டிருந்தன. சோமரத்ன ராஜபக்ச மிக முக்கியமாக குறிப்பிட்ட விடயங்களில் ஒன்றாக இந்த உலகமே யோசித்த ஒரு விடயம், 1995-96களில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இலங்கை இராணுவம் யாழ்ப்பாண குடாநாட்டை கைப்பற்றிய பிறகு அங்கே ஏராளமான தமிழ் மக்கள் காணாமல் போயிருந்தார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று பேதமே இல்லாமல் பல பேர் காணாமல் போய்கொண்டே இருந்தார்கள். நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான இவ்வாறு காணாமல் போனவர்களில் பலரது உடலங்கள் கொலை செய்யப்பட்டு சிதைக்கப்பட்டு இங்கே செம்மணி புதைகுழிகளில் தான் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் அப்போது வெளியிடப்பட்டிருந்தது. என்றாலும் சர்வதேச விசாரணைகளோடு அரசாங்கம் மேற்கொண்ட ஆய்வுகளின் அடிப்படையில் 15 தொடக்கம் 18 சடலங்கள் இவ்வாறு மீட்கப்பட்டிருந்தன. அதிலே கண்டெடுக்கப்பட்ட 6 ஆண்களின் சடலங்கள் 96ஆம் ஆண்டளவில் யாழ்ப்பாண குடநாட்டில் காணாமல் போனவர்களுடையது என்று பின்னர் உறுதிப்படுத்தப்பட்டது. என்றாலும் சோமரத்ன ராஜபக்ச என்ற இராணுவ சிப்பாய் குறிப்பிட்டதைப் போல பெருமளவிலான எண்ணிக்கையிலான சடலங்கள் கிடைக்கவில்லை என்பது பல பேருக்கு ஏமாற்றமாகவும் இருந்தது. அதே வேளையிலே சர்வதேச ஆய்வாளர்கள் அந்த புதைகுழிகள் சேதப்பட்டோ இல்லாவிட்டால் அங்கே இருந்து சடலங்கள் அகற்றப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி எந்த ஒரு சந்தேகமோ ஏற்படவில்லை என்று சொல்லி குறிப்பிட்டது. அரசாங்கத்துக்கு சார்பாக இந்த விடயங்கள் முடிவுக்கு வந்ததாக அமைந்திருந்தது. நீண்டகால விசாரணைகள் 2006ஆம் ஆண்டு வரை இடம்பெற்று முற்றுப்பெறாமலே முடிந்து போன கதைகளில் ஒன்றாக இந்த செம்மணி வரலாறு இருக்கிறது. செம்மணி புதைகுழிகள் இன்று வரை பேசப்படுகின்ற ஒரு விடயமாக அந்த பகுதியை கடந்து செல்வோருக்கு இன்று வரை பயத்தையும் கவலையையும் தீராத கோபத்தையும் தருகின்ற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற செம்மணியை பற்றி இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்ற இன்னும் ஒரு பரபரப்பு தகவல் இன்னும் பயத்தையும் கொண்டு வருவதாகவும் இன்னும் பல கேள்விகளையும் எங்கள் மத்தியில் எழுப்பியிருப்பதாக தெரிகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள
அரியாலை சித்துப்பாத்தி மயானத்திலே
இப்பொழுது மின் தகன எரியூட்டி அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நல்லூர் பிரதேச சபையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நல்லூர் பிரதேச சபை இதற்கான குழிகளை தோண்டுகின்ற பொறுப்பையும் அந்த மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான பொறுப்பையும் சில ஒப்பந்தக்காரர்களிடம் வழங்கியிருந்தது. இந்த ஒப்பந்தக்காரர்கள் அங்கே குழிகளை தோண்டிய இடத்திலே சில எலும்புக்கூடுகள் கிடைத்திருப்பது சந்தேகத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நல்லூர் பிரதேச சபையிடமிருந்து ஒப்பந்தத்தை பெற்றுக்கொண்ட ஒப்பந்தக்காரர்கள் எரியூட்டி அமைப்பதற்காக கிடங்குகளை வெட்டிய வேளையில் மண்டையோடு உட்பட்ட மனித எச்சங்களை அவதானித்திருக்கின்றார்கள். இதையடுத்து ஒப்பந்தக்காரர்கள் நல்லூர் பிரதேச சபைக்கு இந்த விடயத்தை தெரிவித்ததை அடுத்து அந்த இடத்துக்கு பிரதேச சபை செயலாளர் உட்பட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களும்
சித்துப்பாத்தி மயான அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் வந்து பார்வையிட்டிருக்கின்றார்கள்.
ஆனாலும் புனரமைப்பு பணிகளை இடைநிறுத்தாமல் தொடர்ந்து பணிகளை முன்னெடுக்குமாறு ஒப்பந்தக்காரர்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த மனித எச்சங்கள் குறித்து சந்தேகம் இல்லாவிட்டால் பயத்தின் காரணமாக அந்த ஒப்பந்தக்காரர்கள் தங்களால் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாது என்று அறிவித்து இடைநிறுத்தியிருக்கின்றார்கள். ஒப்பந்தக்காரர்கள் இந்த பணியை இடைநிறுத்தியதை அடுத்து அங்கிருந்து கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில் நல்லூர் பிரதேச சபை இந்த விடயத்தை மயான அபிவிருத்தி சபையினரிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் போலீசாருக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் இது குறித்து தெரிவிக்கப்படவில்லை என்று அங்கிருந்து வரும் தகவல்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. ஒன்றில் இது அங்கே காணப்பட்ட முன்னைய கிறிஸ்தவ மயானம் ஒன்றின் இடுகாட்டில் ஒன்றிலிருந்து பெறப்பட்ட மனித எச்சங்களாக இது இருக்கலாம். எனவே ஆழக்கிடங்குகள் தோண்டப்படும் இடத்தில் அவை வெளிப்பட்டிருக்கலாம். இல்லாவிட்டால் முன்பு செம்மணி புதைகுழிகளாக காணப்பட்ட அதே போன்ற மனித எச்சங்களாக காணாமல் போனவர்கள் இல்லாவிட்டால் கொலை செய்யப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட மனித எச்சங்களாக இது இருக்கலாம் என்ற அச்சம் அந்த பிரதேச மக்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசாருக்கு தெரிவிக்காமல் இந்த விடயத்தை மூடி மறைக்கும் பணிகளில் இவர்கள் ஈடுபடுகின்றார்களா என்ற கேள்வியும் இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் இது பற்றிய உண்மை தகவல்கள் மேலதிக விவரங்கள் வெளிப்படும் இடத்து உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். அண்மை காலமாக தொடர்ச்சியாக வடமாகாணத்தின் பல்வேறு இடங்களில் இப்படியான குழிகள் தோண்டும் இடத்தில் மனித எச்சங்கள் வெளிப்படுத்தப்பட்டதும் அவை தோண்டும் பணிகளும் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டதும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கூட அண்மை காலமாக இப்படியான சம்பவங்கள் வெளிப்படுத்தப்பட்டதும் அதற்கு பிறகு இது தீராத விசாரணையாக தொடர்ந்து கொண்டிருப்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே செம்மணி என்று வரும்போதே எங்களுக்கு ஞாபகம் வருகின்ற மனித புதைகுழிகள் ஒன்றாக இது இருக்குமா, இல்லாவிட்டால் சாதாரணமான முன்னைய மயானம் ஒன்று இடுகாடு ஒன்றிலிருந்து தான் எடுக்கப்பட்ட மனித எச்சங்களா என்பது குறித்து தீவிரமாக விசாரித்து சரியான முடிவுகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், உண்மைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகிறேன்.